இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறைவார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து மூன்று விதமான அற்புதமான காரியங்களை அவருடைய சீடர்களாகி நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவருடைய ஜெபம், அவருடைய சீடர்களுக்கான தெரிவு, மூன்றாவது எல்லாருக்குமான அவருடைய பணி. ஆண்டவர் இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை குறித்து இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது? அவர் கடவுளுடைய நிறைவாய் உலகிலே தோன்றியவர். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் செய்த எல்லா பணிகளிலுமே ஒரு புதிய பணியை துவங்கிய பொழுது அவர் தன் தந்தையினுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். அதுதான் முதல் காரியம், இயேசுவினுடைய ஜெபம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் ஜெபம் எவ்வளவு ஆழமாய் அது பின்னி பிணைந்திருந்தது என்பதை மற்ற எல்லா நற்செய்தியை விட லூக்கா மிக தெளிவாய் எடுத்துரைப்பார். இயேசு கிறிஸ்து அடிக்கடி எங்கெல்லாம் மக்கள் அவரை தேடி வந்தார்களோ, எங்கெல்லாம் மக்கள் அவருக்கு பின்னால் ஓடி வந்தார்களோ, இயேசு கிறிஸ்து தனிமையை தேர்ந்தெடுப்பார். தனிமையில் தன் தந்தையோடு அவர் ஜெபிப்பார். இன்றைய நாளில் பார்க்கிறோமே, தன் சீடர்களை அவர் தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் இறைவனிடத்தில் அவர் தனிமையில் சென்று ஜெபிக்கிறார். ஆக இந்த 12 சீடர்களும் இயேசுவின் தனிப்பட்ட தெரிவு என்பதை விட இவர்களை இவருக்கு பின்னால் நியமிக்க வேண்டும் என சொல்லி கடவுளும் விரும்பினார். ஆகவேதான் அந்த தந்தையின் திருவுளத்தை ஜெபத்தின் வழியாக தெரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலிருந்து ஒரு சிலரை சீடர்களாய் தேர்ந்தெடுத்து அந்த ஒரு சிலரிலும் இன்னும் 12 திருத்துதர்களாக இன்றைய நாளில் அவர் அபிஷேகம் செய்கிறார். இரண்டாவது பார்க்கிறோம், அவருடைய சீடர்களுடைய தெரிவை பாருங்களேன். மிகப்பெரிய படித்தவர்கள், பணக்காரர்கள், மக்கள் மத்தியில் பெயரை புகழை சம்பாதித்தவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு தெளிவான செய்தி வெளிப்படுத்துகிறார். கடவுள் ஒன்றுமில்லாதவர்களை அவர் அழைத்து அவரால் உருவாக்க முடியும். எளிய மீனவர்களை, மக்கள் மத்தியில் நல்ல பெயர் சம்பாதிக்காத வரி தண்டுபவர்களை, ஏதோ ஒரு கொள்கைக்காய் உழைத்துக் கொண்டிருந்த போராளிகளை, இயேசுவை காட்டிக் கொடுக்க இருந்த யூதாஸை கூட இயேசு இன்றைய நாளில் அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். அவருடைய திருத்துதர்கள் குடும்பத்தை பாருங்கள். ஒரு மிகப்பெரிய சமத்துவ செய்தியை அவர் வெளிப்படுத்துகிறார். இன்றைய நாளில் ஏதோ ஒரு கூட்டத்திற்கு பின்னால் ஒளிந்து கொள்கிற மனப்பான்மை இருக்கிறது. ஆனால் இயேசு பார்க்கிறோமே, தான் தேர்ந்தெடுத்த 12 ஒவ்வொரு பின்புலத்திலிருந்து அழைக்கிறார். ஆனால் எல்லோருக்கும் ஒரே முகவரியை கொடுக்கிறார். உங்களுடைய பழைய வாழ்க்கை, பழைய நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அழைக்கப்பெற்ற நீங்கள் இனி திருத்துதர்கள் என்கின்ற பெயரில் ஒரே முகம் கொண்டவர்களாய், ஒரே முகவரி கொண்டவர்களாய் மாறுகிறீர்கள் என்பதுதான்.
மூன்றாவது செய்தி, அவருடைய பணி எல்லாருக்குமானது. தன்னுடைய கலிலேய பணியின் துவக்கத்தில் இயேசு சொல்லுவார் பாருங்களே, கடவுள் யார்? கடவுள் தான் தேர்ந்தெடுத்துக் கொண்ட இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமானவர் அல்ல, அவர் எல்லாருக்கும் ஆனவர் என சொல்லி இன்றைக்கு நாளில் எல்லா மக்களுக்கும் எல்லா பகுதியிலிருந்தும் அவரை தேடி வந்த மக்களுக்கு போதிக்கிறார், சுகம் கொடுக்கிறார். இறைவார்த்தை இப்படியாய் கடைசியில் நிறைவு பெறுகிறது, எல்லோரும் அவரை தொட முயன்றார்கள் என சொல்லி. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த மூன்று நிலைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை என்ன? ஆலயம் செல்வது என்பது இன்று ஒரு கடமையாய் மாறிப்போன சூழலில் இயேசுவை போல தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை நமக்கும் வானக தந்தைக்கும் உண்டா? இரண்டாவது, நம்முடைய தெரிவு எப்படி இருக்கிறது? நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள் எப்படி இருக்கிறார்கள்? இயேசுவை போல சமத்துவ பின்னணியில் எல்லோரையும் ஒன்றிணைக்கிற மனப்பான்மை இருக்கிறதா என்பதை எண்ணி பார்ப்போம். மூன்றாவது மிக மிக முக்கியமானது, இயேசுவை நாம் எப்படி தொட முயல்கிறோம்? அநேக மக்கள் இயேசுவை கூட்டத்தில் நெருக்கினார்கள். எல்லாருக்கும் அவர் சுகம் கொடுக்கவில்லை. ஆனால் நம்பிக்கையோடு அவருடைய ஆடையின் நுனியை தொட்ட அந்த பெண்மணிக்கு இயேசு சுகம் கொடுத்தாரே. நாம் இயேசுவை எப்படி கடந்து செல்கிறோம்? கூட்டத்தில் அவரை ஏதோ தொட்டு பார்த்த மக்களை போலா, அல்லது இவர் வல்லமை செய்வார் என சொல்லி ஆடையின் நுனியை தொட்ட அந்த பெண்ணின் நம்பிக்கையோடா? நம்பிக்கையோடு தொடுகிற பொழுது இயேசுனுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலும் அது செயல்படும். ஆக இயேசுவை போல ஜெபிப்போம், இயேசுவை போல சமத்துவத்தை தூக்கி பிடிப்போம், நம்பிக்கையோடு தொடுவோம், நலம் பெறுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.